வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சாமை அரிசியில் பொங்கல் செய்ய போகிறோம். லிட்டில் மில்லட் பொங்கல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சாமை அரிசி வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து நம்ம நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் பாசிப்பருப்பு வந்து அதுக்கு பாதி அளவு ஐம்பது கிராம் அளவு எடுத்துருக்குறோம். கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஐம்பது கிராம்ங்கிறது வந்து ஆனால் அது அதுக்கேற்ற அளவு. இப்போ குக்கர் வச்சுக்கலாம். இந்த சாமை அரிசி பொங்கலுக்கு வந்து நெய் தான் அதிகமாக விடணும். அதனால் நெய் வந்து தாராளமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கிறேன். ஏன்னா நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். அதனால் ஆளுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கணக்கு பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டோம். இதில் கொஞ்சம் மிளகு, சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா தாளிசை வந்து பொரிய விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சாமை அரிசிக்கு ஒன்றுக்கு மூணு பங்கு வச்சா போதும். இப்போ ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணி எடுத்தீங்கன்னா எப்போதும் நம்ம ரெண்டு உல ரெண்டு தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு வந்து கூட ஒரு டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். அதே மாதிரி நீங்கள் பருப்பு எந்த இதில் எடுத்தீங்களோ அதுக்கு ரெண்டு பங்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டான அளவாக இருக்கும். நான் வந்து கூ கூட ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் குலைவாக வேணும், அதுக்காக. இதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம கிளறிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அஞ்சு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட சாம பொங்கல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்ல வாசமாக கமகமன்னு ரெடி ஆகிருக்கு. வெயிட் லாஸ்க்கு நல்ல ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் வெயிட் லாஸ் யாரும் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ருசியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் டயட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா கலரிட்டு சட்னி சாம்பார் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். என் என்னோட thanks.